தேனி இடமாள் தெருவில் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அப்துல் கலாம் அறிவியல் கண்காட்சி 1ஆம் தேதி காலை 11 மணிக்கு நடைபெற்றது. தேனி இடமாள் தெருவில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அப்துல் கலாம் நினைவு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமை வகிக்க உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க பள்ளி செயலாளர் ரவீந்திரன், இணைச் செயலாளர்கள் அருஞ்சுனை கனி சங்கர் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க பள்ளி முதல்வர் பூரணச்செல்வி வரவேற்புரையாற்ற கண்காட்சி ஏற்பாடுகள் அனைத்தும் பள்ளியின் துணை முதல்வர்கள், துறை தலைவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த அறிவியல் கண்காட்சியில் குறிப்பாக கற்றாழையில் மை தயாரித்து எழுதுகோள் வைத்து எழுதும் முறை, தானாக சாலையில் அபராதம் விதிக்கும் முறை உள்ளிட்ட ஏராளமான புதுமையான அறிவியல் படைப்புகளை மாணவ மாணவியர்கள் அரங்கில் சமர்ப்பித்து அதற்கான விளக்கமும் வழங்கினர். இந்த கண்காட்சியில் உறவின்முறை நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், பள்ளி நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அறிவியல் படைப்புகளை படைத்திருந்த மாணாக்கர்களை வாழ்த்தினர்.